உலகப்புகழ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகிற பதினேழாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடும் விழா பத்திரப்பதிவுத்துறை, வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி பங்கேற்றார். உலகப்புகழ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழா வருகின்ற பதினேழாம் தேதி அரசு வழிகாட்டுதல்படி நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு அங்குள்ள வாடிவாசல் அருகே உள்ள முத்தாலம்மன் கோவில் முன்பாக முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள், மாவட்ட கலெக்டர் சங்கீதா, எம். எல். ஏ. வெங்கடேசன் மற்றும் அரசு அலுவலர்கள், விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் முன்னிலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி செயல் அலுவலர் ஜுலான் பானு, திமுக அவைத்தலைவர் பாலசுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், நகரச் செயலாளர் ரகுபதி, பேரூராட்சி தலைவர் ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், துணைத் தலைவர் சுவாமிநாதன், D S P Balasundaram, union ஆணையாளர் பிரேமராஜன் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வழக்கத்தை போலவே இந்த ஆண்டும் உலகப்புகழ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழா வருகின்ற பதினேழாம் தேதி அரசு வழிகாட்டுதல்படி சீரும் சிறப்புமாக நடைபெறும். சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் அனைத்து காளைகளுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்படும். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் சிறப்பாக விளையாடி முதல் பரிசு பெறும் காளைக்கு தமிழக முதல்வர் சார்பில் கார் மற்றும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக முதல்வர் சார்பில் ஒரு கார் பரிசாக வழங்கப்படும். இரண்டாம் பரிசாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் இருசக்கர வாகனம் வழங்கப்படும். மேலும் மாடுபிடிக்கும் அனைத்து மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க நாணயம் வழங்கப்படும். கன்றுடன் கூடிய நாட்டு பசு மாடு, தங்க நாணயம், கட்டில், பீரோ உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசாக வழங்கப்படும். அரசின் வழிகாட்டுதல்படி அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு கட்டுப்பட்டு ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும். சென்ற ஆண்டை போலவே இந்த ஆண்டும் மாடுபிடி வீரர்கள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்து பங்கேற்கலாம். காளைகளுக்கு தற்போது மருத்துவ பரிசோதனை தொடங்கப்பட உள்ளது. தகுதி பெறும் காளைகள் இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்கலாம். ரூபாய் நாற்பத்தி நாலு கோடி மதிப்பில் புதிதாக பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கம் தமிழக முதல்வர் அவர்கள் திறந்து வைப்பார்கள். இன்னும் சில வாரங்களில் அரங்கம் திறக்கப்படும். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இவ்வாறு அமைச்சர் தெரிவித்தார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.